பரிசுத்தத்தில் பரிசுத்தமுள்ளவராம் அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய கர்த்தருடைய திருவார்த்தை ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பத்தொன்பது, உத்தம இருதயத்தை தந்தருளும். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் உத்தம இருதயம். நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை கர்த்தர் அறிவார். நம்முடைய உள்ளந்திரியங்களை ஆராய்ந்தறிகிற கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது உத்தம இருதயம். தூய்மையுள்ள உள்ளத்தில் ஆண்டவர் வாசம் செய்வார். அவர் வாசம் செய்ய விரும்பும் இருதயம் உத்தமமானதாக இருக்க வேண்டும். புறாக்களைப் போல கபடற்றவர்களாக இருக்க வேண்டும். கள்ளங்கபடற்ற இருதயமாய் இருக்க வேண்டும். பச்சந்தி போல இடத்திற்கு இடம், நிறத்திற்கு நிறம், குணம், எண்ணம் மாறுகிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது. அநீதியை பின்பற்றுபவர்களாக இருக்கக்கூடாது. நம்முடைய உள்ளம் மாசற்றதாய் பரிசுத்தமானதாய் இருக்க வேண்டும். இக்காலை வேளையிலே தேவ சமூகத்தில் ஆண்டவரிடத்தில் கேட்போம், ஆண்டவரே, உத்தம இருதயத்தை எங்களுக்கு தந்தருளும். பழைய சுபாவம், பழைய காரியங்கள், பழையவைகளை ஒழித்து புது சிருஷ்டியாக எங்களை மாற்றும். எல்லாம் புதிதாகட்டும். எண்ணங்கள், சிந்தனைகள், சுபாவங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்திலே இப்போதே புதிதாகட்டும், உத்தமமாய் மாறட்டும். தேவனுக்கு உகந்த பலியாய் மாறட்டும், தேவனுக்கு உகந்ததாய் மாறட்டும். ஆண்டவர் நம்மை பார்த்து உத்தம இஸ்ரவேலனே என்று அழைக்கட்டும். ஆம், எல்லாம் புதிதாக்கப்படட்டும். கர்த்தர் நம்மோடு இருந்து அதிசயமாய் நம்மை வழிநடத்துவாராக. ஆமென்.